ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உலர் திராட்சையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ரத்த நாளங்களில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகளை எப்படி கரைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த ஒரு மருந்துமே வந்து பயன்படுத்தாமல் நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ஒரு அருமையான ஆயுர்வேதிக் ரெமடி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். நம்ம உடலில் இருக்கிற ரத்த நாளங்களில் ரத்த ஓட்டம் சரியாக நடக்கலாட்டி நிறைய நோய்கள் சார்ந்த பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டியதாக தான் இருக்குங்க. ரத்த ஓட்டம் சரியாக நடக்கிறதுக்கு முக்கியமாக நடக்காததுக்கு வந்து முக்கியமாக காரணம் அப்படின்னா அதில் படிஞ்சு இருக்கிற கொழுப்பு தாங்க. இதை இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா கொலஸ்ட்ரால் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சிம்பிளாக ஒரு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நம்ம வீட்டிலே வச்சு ரெடி பண்ண போகிற ஒரு ரெமடி தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த உலர் திராட்சையை வச்சு நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. 2 டம்ளர் தண்ணியில் ஒரு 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 ஸ்பூன் அளவு வந்து கருப்பு உலர் திராட்சையை வந்து எடுத்துக்கோங்க. கருப்பு உலர் திராட்சை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இப்போல்லாம் ஸ்டோர்லேயே வந்து பலசர கடைகளில் கூட வந்து கிடைக்கிது. ஒருவேளை உங்களுக்கு கருப்பு உலர் திராட்சை இல்லை அப்படின்னா நீங்கள் நம்ம எப்பவும் பயன்படுத்துகிற கோல்டன் கலர் உலர் திராட்சையை வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த கருப்பு உலர் திராட்சையில் பார்த்தீங்கன்னா அயன் சத்து வந்து அதிகமாக இருக்குது. ரத்த பலகீனத்தை குறைக்கவும் ரத்த ஓட்டத்தை துரிதப்படுத்தவும் இந்த ரெமடி நல்லா வந்து வேலை செய்யுதுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து மேலே உள்ள தோல் எடுத்துருங்க. மண் இருக்கும், மேலே உள்ள தோல் எடுத்துட்டு ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. அதை நல்லா அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு 2 டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு உலர் திராட்சையை ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சியை போட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. இந்த இஞ்சி பார்த்திங்கன்னா நம்ம உடலில் ரத்த ஓட்டத்தை வேகமாக நடக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம ரத்த நாளங்களில் படிஞ்சிருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைக்கவும் இந்த இஞ்சி பயன்படுது. இதை ரெண்டையுமே நல்லா கொதிக்க வச்சுக்கணுங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து நீங்கள் உங்கள் டேஸ்ட் வேணும் அப்படின்னா தேன் கலந்துக்கலாங்க. இதை வந்து எப்போ தேன் ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் கலந்துக்கிட்டால் போதும். சர்க்கரை நோயாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா தேனை தவிர்த்துடலாம். அப்புறம் இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா காலையில் உணவு எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணியில் இந்த ஆயுர்வேதிக் ரெமடியை ஒரு 2 ஸ்பூன் கலந்துக்கோங்க. இப்போ வந்து இந்த கொதிக்க வச்ச தண்ணியை நார்மல் தண்ணியில் 2 ஸ்பூன் கலந்து குடிக்கலாங்க. நீங்கள் எப்போல்லாம் உணவு எடுத்துக்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த ரெமடியை எடுத்துக்கணும். இந்த ரெமடி இந்த மாதிரி 2லேருந்து 3 நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் பண்ணுறப்ப உங்கள் உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு வந்து குறைஞ்சி போகுங்க. அதே மாதிரி இதய சம்பந்தமான நோய்கள் வராமல் பாதுகாத்துக்கணும். அது மட்டும் இல்லை, எத்தனையோ நோய்கள் வராமலும் பாதுகாத்து கொடுங்க. இதை குடிக்கிறதுனால எந்த ஒரு பக்க விளைவுகளுமே வராதுங்க. இதை குடிக்கிறதுனால நம்ம உடலில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளுக்குமே நல்ல எனர்ஜி கிடைக்கும். கெட்ட கொழுப்பு இருக்கிறவங்க தான் அப்படின்னு அவங்க தான் குடிக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து இந்த ரெமடியை எடுத்துக்கலாம். 2லேருந்து 3 நாளைக்கு தொடர்ந்து எடுத்துக்கிடும் போது அவங்க உடலில் உள்ள ரத்தம் சுத்தமாகவும் ஒவ்வொரு நாளும் புது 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 நோய்கள் வராமல் இது பாதுகாத்து கொடுங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சாப்பிட்ற உணவு அப்படி தான் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நோய் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை தடுக்கிறதுக்கு இதை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த ஒரு ரெமடி மட்டும் இல்லைங்க, உணவு பழக்கத்துலையுமே நம்ம வந்து பழக்கத்தை வந்து கடைபிடிக்கணும். ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது ஒரு 8 டம்ளர் தண்ணியாவதும் வந்து நம்ம குடிக்கணுங்க. அதே மாதிரி கொழுப்பு அதிகமாக இருக்கிற உணவுகளை வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புல உள்ள கொழுப்புகள் கரைஞ்சி போகுதுங்க. வாரத்தில் 2 டைமாவது பீட்ரூட் எடுத்துக்கோங்க. இதில் ரத்தம் அதிகரிக்கும். அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நைட்டு சாப்பாடை முடிச்சிடணுங்க. அதனால் ரத்த ஓட்டமும் வந்து துரிதமாகும். ஒவ்வொரு நாளும் 10 நிமிஷத்துக்கு யோகா பண்ணணுங்க. ரத்த ஓட்டம் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது ரத்த ஓட்டம் அதிகமாகும். இதனால் நம்ம உடம்புள்ள நச்சு கிருமிகள் வியர்வை மூலமாக வெளியே போயிருங்க. அதே மாதிரி டெய்லியும் ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போகணுங்க. நம்ம உடம்புள்ள விஷ கிருமிகள் வெளியேறுது. இதனால் பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் அதிகரிக்குது. அதனால் ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுக்கு இந்த ஆயுர்வேதிக் ரெமடியை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ரொம்பவே அருமையானதுங்க. அதாவது ஒரு ஸ்பூன் அளவு வந்து உலர் திராட்சை சேர்த்துக்கோங்க. 1 இன்ச் அளவு இஞ்சி, 2 டம்ளர் தண்ணிகளை நல்லா கொதிக்க வச்சு 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் காலையில், மதியானம், நைட்டு சாப்பிடும்போது நார்மல் 1 டம்ளர் தண்ணி வச்சுருந்தீங்கன்னா நம்ம கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தண்ணியை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு அதில் கலந்து நீங்கள் குடிங்க. ரொம்பவே அருமையானதுங்க. கெட்ட கொழுப்புக்கள் உங்கள் உடம்புல சேரவே விடாது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.